அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணையில் எவ்வித மாற்றமும் இருக்காது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தலைமைச் செயலகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்களின் சிறப்பு பயிற்றுநர்களுக்காக நலம் நாடி செயலியை அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டார். தொடர்ந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான இணையவழி குறை தீர்ப்புலம் திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ், பொதுத் தேர்வு அட்டவணையில் மாற்றம் இருக்காது என்றார்.
ஏற்கனவே நம்ம லாஸ்ட் டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எலெக்ஷன் தேதி அறிவிக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய தேர்வு தேதியை அறிவித்தது பிறகு அந்த தேர்வு தேதி தகுந்தாப்புல தான் அவங்க செய்வது வழக்கம். ஏன்னா இது மாணவர்கள் நலன் சார்ந்து இருக்கின்ற ஒரு பிரச்சனை. ஏற்கனவே மாணவர்கள் வந்து சைக்காலஜிக்கலி மார்ச் 1 ஆரம்பிக்கக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போயே தங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுடைய தேர்வு தேதியை அவர்கள் கருத்தில் கொண்டு தான் அதுக்கு தகுந்தாற்ப அது அவர்களுடைய தேதியும் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.